பல குடும்பங்கள் ஒத்துமையே இல்லாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்பா என்ன பண்ணுவாரு, அம்மாவை பத்தின வருத்தத்தை குழந்தைங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார், குழந்தைங்களை பத்தின வருத்தத்தை மனைவிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். பசங்கெல்லாம் வளர்ந்துருவாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுவாங்க, ஒத்தம் குறைய இன்னொருத்தன்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உங்க அண்ணன் ஒரு வருஷம் வச்சுடா ஃபோன் பண்ணி, ஒரு மாசமா ஃபோன் பண்ணல அப்படிம்பாங்க. இப்படி சகோதரர்கள் ஒத்தரை பத்தி ஒத்தர்ட்ட சொல்லி சொல்லி குடும்பத்துக்குள்ளேயே ஆகாம போயிடும். அப்பா அம்மா காலத்துக்குள்ளேயே அவங்க பிரிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்னே சேர மாட்டாங்க. நாங்க இப்பையிலேருந்தே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் எங்க ஃபேமிலியில. என் பையன் குறைய என் ஒய்ஃப்ட்ட ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன், என் பொண்ணு குறைய ஒய்ஃப்ட்ட சொல்ல மாட்டேன். ஒருவரின் குறையை ஒருவரிடம் மட்டும்தான் சொல்ல வேண்டும். அந்த ஒருவர் யாரா இருக்கணும்? சம்பந்தப்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும். என்னை பத்தின குறை இருந்துச்சுன்னா அனு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, என் பையன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. உங்க அப்பா போன் அடிச்சா எடுக்கவே மாட்டாரா, இவருக்கு எப்ப பாரு மீட்டிங் மீட்டிங்னு மீட்டிங் தான் முக்கியம், அவருக்கு குடும்பமே முக்கியம் இல்லடா அப்படின்னு சொன்னா அணுவுக்கு மட்டும் அந்த கருத்து இருக்குமா? கொஞ்ச நாள்ல சதானந்துக்கும் அந்த கருத்து வந்துருமா? ஒருவரின் குறையை ஒருவரிடம் மட்டும்தான் சொல்ல வேண்டும். அந்த ஒருவர் அவராகத்தான் இருக்க வேண்டும்.